ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் இப்போது பார்க்க இருப்பது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த ஆங்கில புத்தாண்டில் எந்த ராசிக்கு நற்பலன்கள், எந்த ராசிக்கு கெட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். மேலும் காதல், குடும்பம், வருமானம், தொழில், வியாபாரம், திருமண பாக்கியம், குழந்தை வரன் போன்றவைகள் இந்த பதிவில் காண்போம். மேலும் இந்த பதிவில் பன்னெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம் வாருங்கள். மிதுன ராசி அன்பர்களே, கடந்த ஆண்டு ஏற்ற இறக்கமான பலன்களை சந்தித்து இருப்பீர்கள். வாழ்க்கையில் ஜான் ஏறினால் முழம் சறுக்குகிறது என்று கவலைப்பட்டு இருப்பீர்கள். ஒரு சிலருக்கு நல்ல உயரத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் அமைந்திருக்கும். ஆனால் நீங்கள் உயரத்தை தொட்டு இருப்பீர்களா என்றால் இல்லை என்று சொல்லத்தான் வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இங்கு பார்ப்போம். வருடத்தில் முதல் மூன்று மாதங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ராசி பலனை இரண்டாக பிரிக்கிறேன். வருடத்தின் முதல் மூன்று மாதங்கள் ஒரு பலனாகவும் எஞ்சிய ஒன்பது மாதங்கள் வேறு சில பலனாகவும் அமையும். மே மாதம் ஒன்றாம் தேதி வரை உங்களுக்கு பொன்னான காலகட்டம். பாகிஸ்தானத்தில் ஏற்கனவே சனி அமர்ந்து உங்களுக்கு தேவையான பலன்களை வாரி வழங்கப் போகிறார். பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திலேயே அமர்வதால் நிதானமாக வெற்றியை நீங்கள் பெற போகிறீர்கள். ஒன்பதாம் இடத்தில் வீற்றிருக்கும் சனி சனி பகவான் எடுத்த உடனேயே வெற்றி தருவார் என்று எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நிதானமான வெற்றியை நிச்சயம் தருவார் என்று எதிர்பார்க்கலாம். பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான், ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி குரு பகவானால் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்வதால் எடுத்த காரியங்களில் வெற்றி, எல்லாவற்றிலும் ஜெயம், நீங்கள் நினைத்ததற்கு மேலாக பணவரவு, உங்கள் எண்ணம் ஈடேறும் போன்ற பிரம்மாண்டமான வெற்றிகளை பெறப்போகிறீர்கள். வருடத்தில் முதல் மூன்று மாதங்கள் குறிப்பாக கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணம் செய்யும் போது உங்கள் ராசிக்கு வருடத்தில் முதல் மூன்று மாதங்கள் குறிப்பாக கிருத்திகை நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணம் செய்யும் போது உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி சூரியன் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க கூடியவராக இருப்பார். அப்படி என்றால் ஏழிற்கும் பத்திற்கும் அதிபதியான குரு உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரத்தில் பயணம் செய்வதால் எதிலும் வெற்றி. பார்ட்னர்ஷிப் வகையில் முன்னேற்றம். தொழிலில் நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் ஜெயமாக முடிக்க போகிறீர்கள். குறிப்பாக தொலைத்தொடர்பு, கம்யூனிகேஷன், தொலைக்காட்சி செய்திகளை கொண்டு செல்லுதல், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, டிஜிட்டல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற வலைத்தளம் சம்பந்தப்பட்ட அனைத்திலும் உங்களுக்கு ஜெயமாக முடியும். எடுத்துக்காட்டு, நீங்கள் ஒரு கம்பெனி வைத்து நடத்துகிறீர்கள். அந்த கம்பெனியில் சோப்பு தயாரிக்கிறீர்கள் என்றால் அதை விளம்பரம் செய்வதற்கு சமூக வலைதளத்தை பயன்படுத்தினால் நிச்சயமாக உங்கள் பொருள் மக்களிடம் சென்று சேரும். இப்படி இப்படியான வருடத்தில் முதல் மூன்று மாதங்கள் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய மாதமாக அமையப் போகிறது. மே மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வருடத்தில் இரண்டாம் பாதியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் நுழைகிறார். அதே போன்று பாக்கியாதிபதி சனியின் பார்வையில் இருந்தும் விலகுகிறார். ராகுவும் உங்களுக்கு பத்தாம் இடத்தில், கேதுவும் உங்களுக்கு நான்காம் இடத்தில். இப்படியான சூழலில் உங்களுக்கான பலன் எப்படி என்றால், ஏற்கனவே பத்தாம் இடத்தில் ராகு, பத்தாம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் வருவதால் நிச்சயம் அலைச்சல் மிகுந்திருக்கும். எடுத்த காரியங்கள் சற்று தாமதமாக முடியும். எந்த காரியத்தில் முதலீடு செய்வதற்கு ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. ஏற்கனவே உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேதுவும் பதினொன்றாம் இடத்தில் ராகுவும் இருந்து உங்களுடைய லாபத்தை தடுத்து வாழ்க்கையில் மேடு பள்ளமாக உங்களுக்கு எடுத்து காண்பித்து இருப்பார். இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் மூன்று மாதங்கள் ஜாக்பாட் மாதங்களாகவும் எஞ்சிய மாதங்கள் சற்று நிதானமான மாதங்களுமே உங்களுக்கு அமைய போகிறது. இது போன்ற கெட்ட பலன்கள் இருந்து தப்பித்து கொள்ள விநாயகர் வழிபாடு நல்லது. குறிப்பாக விநாயகர் கோவிலுக்கு ஞாயிறு தோறும் சென்று ஒன்பது வாரங்கள் விளக்கு போட்டு வந்தால் உங்களுக்கான பிரச்சனைகள் அனைத்தும் நிவர்த்தியாகி குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும் என்பதை என்பது உண்மை. வேலை மற்றும் தொழில். தகவல் தொடர்பு துறையில், தனியார் துறையில் பணிபுரிபவர்கள் பணியில் மறக்க முடியாத சாதனைகளை நிகழ்த்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இதேபோல் போக்குவரத்து அல்லது தொடர்புடைய துறைகளில் அரசு பணிகளில் இருப்பவர்களும் சிறப்பாக செயல்படலாம். மே மாதத்தில் உங்கள் பணிச்சுமை அதிகரிக்கலாம். ஆனால் சக ஊழியர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். அவர்களுடன் நெருக்கமான ஒருங்கிணைப்பில் பணியாற்றுவது பணியிடத்தில் வெற்றி பெற உதவும். ஏற்றுமதி தொடர்பான தொழில்களில் பணிபுரிபவர்கள் நல்ல பெயரை பெறலாம். அதே நேரத்தில் உயர்கல்வி துறையில் நிர்வாக கோட்டத்தில் இருப்பவர்களுக்கு பணி சூழல் சாதகமாக இருக்கும். மேலும் இந்த ஆண்டு உறுதியாக வளர்ச்சியை காணக்கூடிய வகையில் சுய தொழில் செய்யும் பெண்களுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்கும். இறக்குமதி தொழிலில் ஈடுபடும் அன்பர்கள் ஜூன் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் அதிக லாபம் ஈட்டலாம். இருப்பினும் ஏப்ரல் மற்றும் ஜூன் மாதங்களில் புதிய தொழில் முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. இது தவிர உயர்கல்வி நிலைகளில் பாடங்களை கற்கும் பேராசிரியர்கள் பதவி உயர்வுகளை பெற்று சிறப்பாக அனுபவிக்க உதவும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காண சனி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். காதல் மற்றும் திருமணம். ஜூன் மாதத்தில் ஆண்டின் நடுப்பகுதியில் காதலுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஒருவரை ஒருவர் வளைத்து கொடுப்பதும் அனுசரித்து செல்வதும் அவர்கள் பிணைப்பில் நல்லிணக்கத்தை மீட்டெடுக்க உதவுவதோடு செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் உங்களுடைய அவர்களுக்கிடையே அதிக நெருக்கத்தை ஏற்படுத்தலாம். சிலருக்கு வெளியூர் பிக்னிக்களுக்கு செல்லலாம். அது அவர்களை மிகவும் நெருக்கமாக கொண்டு வரும் மற்றும் அவர்களின் பரஸ்பர பாசத்தை அதிகரிக்கும். மேலும் குழந்தை வேண்டி ஆசைப்படுபவர்களுக்கு இந்த ஆண்டு சந்ததி பாக்கியம் கிடைக்கும். புதுமண தம்பதிகள் நீண்ட தூர இன்ப பயணங்கள் மேற்கொண்டு மகிழ்வதற்கான கிரகங்களும் சாதகமாக உள்ளன. வாழ்க்கை துணைவர்களும் ஒருவருக்கொருவர் நன்மை அடையலாம். இருப்பினும் திருமணமான இளம் தம்பதியினருக்கு நவம்பர் மாத நவம்பர் மாத இறுதியில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எனவே அவர்கள் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் கணவனும் மனைவியும் மார்ச் மாதத்தில் சிறந்த உறவை அனுபவிக்க முடியும். இது அவர்கள் மலை வாசஸ்தலங்களுக்கு மகிழ்ச்சியான பயணங்களை மேற்கொள்வதற்கும் மகிழ்ச்சியான நேரத்தை அனுபவிப்பதற்கும் ஏற்றதாக தெரிகிறது. வாழ்க்கை துணைவர்கள் பரிசுகளை பரிமாறி கொள்ளலாம் மற்றும் மிகவும் அன்புடனும் பாசத்துடனும் நெருக்கமான தருணங்களை அனுபவிக்கலாம். திருமணமான தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை ஏற்பட சுக்கிரன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். நிதிநிலை, பங்கு சந்தை மற்றும் கிரிப்டோ கரன்சி போன்ற ஊக வணிகங்களில் முதலீடுகள் நல்ல லாபத்தை அளிக்கும். வீட்டு உபயோகப் பொருட்களை விற்பனை செய்வதில் ஈடுபடுபவர்கள் கணிசமான வருமானம் பெறலாம். அதன் விளைவாக அவர்கள் அவர்களின் நிதி நிலை கணிசமாக மேம்படும். புதிய வாகனங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் வாய்ப்புகளை உருவாக்கும். தகவல் தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பம் தொடர்பான வணிகம் செய்யும் நண்பர்கள் மார்ச், மே மற்றும் ஜூன் மாதங்களில் அதிக பொருளாதார செழுமையும் சமூக அங்கீகாரத்தையும் பெற முடியும். உணவு தொழில்களை நடத்துபவர்கள் அக்டோபரில் கணிசமான வருமானம் மற்றும் ஆதாயங்களை பெறலாம். இருப்பினும் ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் நீண்ட தூரம் வெளியூர் பயணங்களில் அதிக செலவு செய்ய நேரிடும். மேலும் அக்டோபர் மாதம் குடும்பத்தில் உள்ள முதியவர்களுக்கு மருந்து செலவுகள் ஏற்படும் வாய்ப்புகள் இருப்பதால் அவர்களின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். நிதிநிலையில் உயர்வு பெற ராகு பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மாணவர்கள் பள்ளி மாணவர்கள் தங்கள் பாடங்களை விடாமுயற்சியுடன் படித்து அவற்றை நன்கு உள்வாங்கி பள்ளி இறுதி தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்று படிப்பில் சிறந்து விளங்கலாம். உயர்கல்வி மாணவர்களின் கற்றல் திறன் மற்றும் கிரகிக்கும் திறன் ஆகியவையும் இப்போது உயரலாம். மருத்துவ மாணவர்களும் இந்த வருடத்தில் சிறப்பாக செயல்பட முடியும். மேலும் வானியலில் ஆராய்ச்சி செய்பவர்கள் தங்கள் முயற்சியில் வெற்றி பெறலாம். மேலும் சிலரின் சாதனைகள் சர்வதேச அங்கீகாரத்தை கூட பெறலாம். வெளிநாட்டில் உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் சிறந்த திறமையுடன் வெளிவரலாம். ஆனால் சிவில் சர்வீஸ் தேர்வுகளுக்கு தயாராகும் நண்பர்கள் ஜூ ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் ஆர்வமின்மையை உணரலாம். அவர்கள் வழக்கமான உடற்பயிற்சிகள் மற்றும் தியானம் செய்யலாம். அதன் மூலம் அதிக மதிப்பெண்களுடன் வெற்றி பெற தங்கள் நம்பிக்கையை மீண்டும் பெறலாம். எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங்கில் முதுகலை பட்டம் பெற்று முதுகலை பட்டம் பெறும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டில் வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. அதே சமயம் அறிவியலில் பட்டப்படிப்பு படிப்பவர்களுக்கு அரசு உதவித்தொகை கிடைக்கும். கல்வியில் வெற்றி கிடைக்க கணபதி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். ஆரோக்கியம். நீங்கள் கழுத்து வலி அல்லது கழுத்தில் நரம்பு பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. கழுத்து பயிற்சிகளை செய்யுங்கள். இது சிக்கலை சமாளிக்க உதவும். மேலும் கடுமையான பணிச்சுமை அக்டோபர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். தியானத்தை பயிற்சி செய்யுங்கள். இது மன அழுத்தத்தை கணிசமாக குறைக்க மற்றும் மனச்சுமையை குறைக்கும். மேலும் அஜீரண பிரச்சனைகள் டிசம்பரில் ஏற்படலாம். எனவே உணவை உட்கொள்ளலில் கவனமாக இருக்கவும். எண்ணெய் அல்லது வறுத்த பொருட்களை தவிர்த்து அதற்கு பதிலாக பச்சை காய்கறிகள், பழங்கள் மற்றும் நார்ச்சத்து அதிகமுள்ள உணவுகளை உட்கொள்வதன் மூலம் வயிற்று பிரச்சனைகளை தவிர்க்கவும், ஆரோக்கியமாகவும் இருக்கவும். மேலும் ஜனவரி மாதத்தில் உங்கள் தந்தை இதயம் தொடர்பான நோய்களாலும் உங்கள் தாய் ஜூன் மாதத்தில் பல் பிரச்சனைகளாலும் பாதிக்கப்படலாம். தயவு செய்து உடனடியாக மருத்துவர்கள் நிபுணர்களிடம் மருத்துவ ஆலோசனை பெற்று விரைவில் குணமடைய சரியாக சிகிச்சை அளிக்கவும். உடல் ஆரோக்கியம் மேம்பட செவ்வாய் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் உள்ள சிறிய காமதேனு சிலைக்கு நெய்வேத்தியமாக மொச்சை சுண்டல் படைத்து வழிபட்டு வருவது தனநிலையை உயர்த்தும். சிறிய குதிரை சிலையை வரவேற்பு அறையில் வைப்பது உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தங்கள் வீட்டு அருகில் உள்ள ஏதாவது ஒரு சித்தர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வருவது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளைப்பட்டு வஸ்திரத்தை உடுத்தி வருவது உங்கள் வாழ்க்கையில் அந்தஸ்தை உயர்த்தும். சாதகமான மாதங்கள் February, March, May, June, September, October மற்றும் டிசம்பர். சாதகமற்ற மாதங்கள் ஜனவரி, ஏப்ரல், ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் நவம்பர். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.